சிம்ம ராசி அன்பர்களே, செல்லும் இடமெல்லாம் செல்வாக்கும் சொல்வாக்கும் துலங்க வரக்கூடிய பேறு பெற்ற சிம்மராசி அன்பர்களே, எக்காரியத்தினையும் தலைமையேற்றி வழி நடத்தக்கூடிய நாயகர்களே, பொது இடங்களிலே கூப்பிட்டு பேசுபவராக இல்லாமல் உங்களை கும்பிட்டு பேசுபவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆறு ஏழுக்குடைய சனி பகவான் எட்டாம் இடத்துக்கு வருகிறார். அட்டமச்சனி ஆரம்பம். பதினொன்னிலே குரு வருகிறார். அதை நியூட்ரல் பண்ணுறதுக்கு பதினொன்றுக்கு குரு வர்றார், துட்டு நிறைய வருவதற்கு. ஏழிலே ராகு, ஒன்னிலே கேது. உடல் நலத்தில் கவனம் தேவை. ஏன்னா கேது வந்து லக்னத்தில் இருக்கிறாரு, ராகு ஏழாம் பார்வையாக ராசியை பார்க்குறாரு. கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்யணும். நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கைவலி, சியாட்டிக்கோ, கால்வலி, இடுப்பு வலி போன்ற பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பெற்றோர்களால் குழந்தைகளுக்கு ஆதாயம் உண்டு. பதினொன்னிலே குரு இருப்பது குழந்தைகளுடைய படிப்பினுடைய முன்னேற்றம் மிகச்சிறப்பாக இருக்கும். வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும். வெளிநாடு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். ஏழிலே ராகு, லக்கணத்திலே கேது இருப்பது கணவன் மனைவிகளுக்குள்ளே ஒரு சில சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள் கூட வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா தம்பதியரிடையே மனக்கசப்பு வராது. அதே மாதிரி முதல் ஆறு மாதம் பன்னிரெண்டில் செவ்வாய் இருப்பது பல விரயங்களை ஏற்படுத்தும். கையில் பத்து காசு நிற்காது, சம்பந்தமில்லாத செலவுகள் வரும். அதே மாதிரி வருட பிற்பகுதியிலே அட்டமச்சனி மிக மிக பொறுமையாக இருக்கணும், விடாமுயற்சி இருக்கணும், வேலை விஷயங்களில் வந்து கவனமாக இருக்கணும். பல பிரச்சனைகள் வரும், அதை நம்பி வேலையை விட்டுறக்கூடாது. வேலையில் இருக்கக்கூடிய பெரிய அதிகாரிகளை மரியாதை கொடுத்து போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது. நான் அவங்க பண்ணுறது தப்புன்னு தெரிஞ்சாலும் நீங்கள் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வேலை நீக்கம் ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சஸ்பெண்ட் போன்ற பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. லஞ்ச லாவண்யம் போன்ற விஷயங்கள் எல்லாம் தலையிட்டு விடக்கூடாது. இன்னொருத்தர் சம்மந்தப்பட்டால் கூட அது உங்களை வந்து பாதிக்கும். அதனால் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி பத்திலே குரு, பண வரவுகள் ஓரளவு வரும். இது உங்களுக்கு சற்று நிம்மதியை கொடுக்கும். தங்களுக்கு உறுதியான அமைப்பினால் நீங்கள் வந்து சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அட்டமச்சனி வந்தாலும் குரு பதினொன்றுக்கு வந்த பிறகு பத்துல இருந்து பதினொன்றுக்கு லாபஸ்தானத்துக்கு வருவது மிக மிக சிறப்பு. அந்த பத்தில் இருக்கும்போது இந்த தொழில் பத்திலே குரு பதவியை பறிக்கும், அந்த மாதிரி சொல்லுவார்கள் அல்லவா. இருக்கும் வேலையை விட்டு விடாதீர்கள். சேர்த்து வைத்த பணத்திற்கு விரயம் வரலாம், கவனம் தேவை. குரு ஏழாம் இடத்தை பார்த்ததுனால பிரிந்தவர்கள் கூடுவார்கள், அகலக்கால் வைக்கக்கூடாது. நீங்கள் துர்க்கையம்மன் வழிபாடு, எலுமிச்சைம்பழ விளக்கு ஏற்றுதல், எலுமிச்சை எடுத்துட்டு வந்து அதை அந்த நைவேத்தியம் வைத்த எலுமிச்சை பழத்தை சாறு பிழிந்து ஜூஸாக பருகுவது மிக மிக சிறப்பு என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.